அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு கடகராசிக்கு செல்கிறார். மிதுன ராசியில் இவர்களுடைய சஞ்சாரம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திரம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் சித்திரை பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கன்னிராசி. இந்த கன்னிராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசிஸ்தனத்தில் கேது, ரணருண ரோகஸ்தனத்தில் சனி, சப்தமஸ்தனத்தில் ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தனத்தில் குரு, தொழில் ஸ்தனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று தொழில் ஸ்தனத்திலிருந்து புதன் பகவான் லாபஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று தொழில் ஸ்தனத்திலிருந்து சுக்கிரன் லாபஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று ஆயுள் ஸ்தனத்திலிருந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ராசியின் கர்மஸ்தனத்தில் பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தருவார். அரசாங்கத்தின் ஆதரவு மட்டுமின்றி வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதால் வருமானமும் அதிகரிக்கும். அரசு பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கின்றது. மேலும் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தனத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்கிறது. இதன் காரணமாக இந்த ஆனி மாதத்தில் எதிர்பார்த்த வகையில் பல ஆதாயமான விஷயங்கள் நடக்கும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண முடியும். இருப்பினும் எந்த துறையில் அதிக போட்டியையும் எதிர்கொள்ள நேரிடும். உங்களின் மதிப்பு அதிகரித்தாலும் பண விஷயத்தில் ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால் கவனமாக செயல்படுங்கள். உறவுகளின் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் மென்மையாக கையாள்வதும் அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிகளவு பணவரவு ஏற்படும். எதிர்பாராத வகையில் பல ஆதாயமான விஷயங்கள் நடைபெறும். தொழில் தொடர்பாக வெளியூர் பயணங்களும் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். இருப்பினும் அதிக போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம்.
வேலையில் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதனை திறம்பட செய்து முடித்து எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவீர்கள். இழந்த மதிப்பையும் மரியாதையும் பெறும் மாதமாக இந்த மாதம் திகழும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். உடல் நலனில் சற்று அதிக கவனம் செலுத்துங்கள். பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்து இருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் ஒரு சில உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமும் ஒருபடி உயரும். அலுவலகத்தில் இதுநாள் வரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிருங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவரின் பாராட்டு கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவமாகும். அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும் புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுனம். மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சமும் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசித்து வருகிறார்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தினை பொறுத்தவரை பனிரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டில் அமர்வதால் வியாபார பொருட்கள் செய்யும் திரவ பொருட்கள் வைத்து வியாபாரம் செய்வது, கடை நடத்தி வருவோருக்கு அமோகமான காலகட்டம் இது. கன்னிராசியில் ஏற்கனவே கேது அமர்ந்து சற்று சோர்வை தந்தாலும் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அவருடைய பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் சங்கடங்கள் வருவது போல இருக்கும். ஆனால் அவை எல்லாமே விலகிவிடும். புதிய வாகனம் வாங்க வாய்ப்பு, திருமணமும் கைகூடும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதனால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். உடலில் நிலையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டி விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக செய்யும் தொழிலும் அபிவிருத்தியாகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு விருப்பங்களும் நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி எண்ணங்களும் பூர்த்தியாகும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும், அந்தஸ்து அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். முயற்சிகள் வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களும் நிறைவேற்றும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கைகளை உண்டாக்குவார். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செய்கின்ற தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளும் வெற்றியாகும். விடாமுயற்சியால் எதையும் சரி செய்வீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். வருவாயும் அதிகரிப்பார். அரசு வழி அலுவலகர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் ஏற்படும். நேற்று வரை இருந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்துவார். தன்னம்பிக்கை அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையும் வழங்குவார்.
இந்த நேரத்தில் நிஜ ராஜ கிரகமான சூரியனும் உங்கள் ராசிநாதனும் சாதகமாக இருப்பதால் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சட்ட சிக்கல்களும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். கல்வியாளர்கள், கல்வி நிறுவனம் நடத்துவோரின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்திலிருந்த சங்கடங்களும் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வருவதும் சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபடுங்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் முப்பது காலை முதல் ஜூலை ஒன்று இரண்டு முற்பகல் வரை. சாதகமான நாட்கள் ஜூன் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, ஜூலை மூன்று, ஆறு, ஒன்பது மற்றும் பதினான்கு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப்.